ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான ஒரு 7 சமையல் குறிப்பு பார்க்கலாம் வாங்க.
ஒரு தொட்டாங்குச்சி இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு அந்த தொட்டாங்குச்சிக்குள்ளே காஃபி தூள் போட்டுருங்க. அது கூடயே ஒரு 4 கிராம்பு, அதுக்கப்புறமா ஒரு 4 கற்பூரத்தை எடுத்துகிட்டு 3 கற்பூரத்தை வந்து பொடிச்சு போட்டுக்குங்க. அதில் ஒரு கற்பூரத்தை வந்து அப்படியே வச்சுட்டு கற்பூரத்தை வந்து ஏற்றி விட்டுருங்க. ஏற்றி விட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக காட்டுங்க. இது வந்து ரொம்ப நேரம் எரியும். அந்த ரொம்ப நேரம் எரியும் போது அதுலேருந்து வரக்கூடிய ஒரு ஸ்மெல்லுக்கு வீட்டில் வந்து எவ்வளோ கொசு இருந்தாலும் ஒரு கொசு கூட இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
கடையில் வந்து தர்பூசணி வாங்கிட்டு வரதா இருந்துச்சுன்னா தர்பூசணி வந்து எப்படி பார்த்து வாங்கணும்னு ஒரு சிலருக்கெல்லாம் தெரியாது. அவங்களுக்கான ஒரு 3 டிப்ஸ் தான் இது. தர்பூசணி வாங்கும்போது இந்த மாதிரி வெள்ளை கலராகவோ அல்லது மஞ்சள் கலராகவோ இருக்கணும். வெள்ளை கலராக இருந்துச்சுன்னா பழம் வந்து நல்லா விளைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா மஞ்சள் கலராக இருந்துச்சுன்னா பழம் வந்து நல்லா விளைஞ்சு பழுத்து இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ தாராளமாக இந்த பழம் வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த நம்ம செடியிலேருந்து கட் பண்ணுற இந்த காம்பு பகுதி இருக்குது இல்லையா, இது வந்து வறண்ட மாதிரி இருக்கணும். அதே மாதிரி தர்பூசணி வந்து நான் எல்லா பக்கமும் நம்ம தட்டி பார்க்கணும். தட்டி பார்த்தோம்னா ஒரே மாதிரி சவுண்டு கேட்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பழம் வந்து நல்லா இருக்கும்னு அர்த்தம். நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி செக் பண்ணி தான் நாங்கள் தர்பூசணி வாங்கிட்டு வருவோம். அதே மாதிரி இது வந்து கட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த பழத்தை. கடையில் வந்து மாவு ஜவ்வரிசின்னு கேட்டால் தருவாங்க. அந்த ஜவ்வரிசி வாங்கிட்டு வந்துக்குங்க. ஒரு படி அரிசிக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசியை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து அரிசி ஆட்டும் போது இந்த ஜவ்வரிசியும் போட்டு அரைச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பீக்கங்காய் தோல் சீவுறதா இருந்துச்சுன்னா காய் சீவுறதை வச்சு சீவாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூனு அல்லது கரண்டி இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பீக்கங்காவோட தோலை சீவுனிங்கன்னா ஈஸியாக சீவி எடுத்துடலாம். எங்கள் வீட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து காய் சீவுறதுக்குன்னு எதுவுமே வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூனு அல்லது வந்து கரண்டி அதை வச்சு தான் வந்து காயோட தோலெல்லாம் சீவுவாங்க. சட்னி குழம்புக்கு தேங்காய் வந்து தேவைப்படும் போது நம்ம அந்த தேங்காய் வந்து தோண்டி எடுப்போம். அது தோண்டி எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து இந்த தேங்காயை சூடு பண்ணிவிட்டு அந்த சூடு பண்ண அந்த தேங்காயை தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் தோண்டி எடுத்திங்கன்னா ஈஸியாக அந்த தேங்காய் வந்துடும்.
குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் பாட்டிலோட வாய்ப்பகுதி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலுக்குள்ளே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அரிசி மாவு அல்லது தோசை மாவு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து அதை கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு அந்த தண்ணியை அந்த வாட்டர் கேனுக்குள்ளே ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு நல்லா குலுக்கி எடுங்க. இந்த மாதிரி நல்லா குலுக்கும் போது அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே வந்து சுத்தம் பண்ணிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் வாஷ் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி தான் நான் பார்த்தீங்கன்னா என் குழந்தையோட வாட்டர் பாட்டிலெலாம் இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே க்ளீன் பண்ணி வைப்பேன்.
ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு குங்குமத்தையும் அரை எலுமிச்சை பழத்தையும் புழிஞ்சு விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சுன்னா அந்த டைமில் நம்மளால் மருதாணி அரைச்சி வைக்க முடியாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம கைக்கு வச்சோம்னா பார்க்கவே அழகாக இருக்கும். இது ஒரு நாள் வரைக்கும் தான் நம்ம கையில் இருக்கும். அடிக்கடி சோப்பு தண்ணி போட்டு கழுவிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாகவே போயிடும். உங்கள் கை பார்க்கவே நல்லா செக்க செவையன்னு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாளம்பு குங்குமத்தை பயன்படுத்துங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் தருவாங்க இல்லையா, அந்த குங்குமத்தை பயன்படுத்துனீங்கன்னா பார்க்கவே நல்லா செக்க செவையன்னு இருக்கும்.